யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
இல்ல, உட்காருங்க, உட்காருங்க.
வன்னியர் உள் இடஒதுக்கீடு வழங்குவது குறித்து சட்டசபையில் முதல்வர் ஸ்டாலின் விளக்கமளித்துள்ளார்.
நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வருகிற போது முறையாக கொண்டு வரவில்லை. இருந்தாலும் அதற்கு பிறகு தேர்தல் வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு சட்டம் முறைப்படி கொண்டு வரவில்லை என்று சொன்னாலும் அதை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிதான் அதை எந்த வகையிலும் நிறைவேற்ற வேண்டுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி அது அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருந்தது. இதற்கிடையில தான் நீதிமன்றத்திற்கு சென்று உச்சநீதிமன்றத்துக்கு சென்று தடை வாங்கப்பட்டிருக்க சூழ்நிலை. நான் என்ன செய்வது? யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
இல்ல, உட்காருங்க, உட்காருங்க. மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க. கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க இடத்துக்கு போங்க. கோவிந்த
யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
இல்ல, உட்காருங்க, உட்காருங்க. மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க. கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க இடத்துக்கு போங்க. கோவிந்த
யாருடைய தவறு? யாருடைய தவறு இது? யாருடைய தவறு?
இல்ல, உட்காருங்க, உட்காருங்க. மாண்புமிகு உறுப்பினர் இடத்துக்கு போங்க. கோவிந்தசாமி இடத்துக்கு போங்க. உங்க இடத்துக்கு போங்க. கோவிந்த.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.